இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது அடுத்த கேள்வி, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தாலொழிய நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை என்பது உண்மையா? அதன் பேரில் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஒரு நல்ல விவாதத்தை நடத்தலாம். நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தண்ணீர் ஞானஸ்தானத்திற்காக ஆயத்தமாக இருக்கையில் நீங்கள் இன்னுமாக குணப்படவில்லை. நீங்கள் மனம் திரும்புதலுக்காக மாத்திரமே விசுவாசிக்கிறீர்கள். மனம் திரும்புதல் என்றால் மாற்றப்படுவதற்காக என்பதாகும். இப்பொழுது இதை இன்னுமாக வலியுறுத்தத்தக்கதாக தம்மை 3.5 ஆண்டுகளாக பின்பற்றி வந்த பேதுருவிடம் இயேசு மத்தேயுவின் புத்தகத்தில் உள்ள 10வது அதிகாரத்தில் இயேசு பேதுருவிற்கு அசுத்த ஆவிகளை துரத்த அவைகளுக்கு எதிராக உபயோகிக்கவும் வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்கவும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் வல்லமையை அளித்தார். இதை செய்ய அவனுக்கு வல்லமை இருந்தது. பரிசுத்த யோவான் 17:17 இயேசு பேதுருவை சத்தியத்தின் மூலமாக பரிசுத்தப்படுத்தி வசனமே சத்தியம் என்றும் அவர்தான் அந்த வார்த்தை என்றும் கூறினார். பிறகு பெந்தேகோஸ்தேவிற்கு முன்னர் அவர் கூறினார், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்று கூறினார். நீங்கள் விசுவாசித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது நீங்கள் மாற்றப்படத்தக்கதாக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களில் அநேகர் என்னுடைய பாப்டிஸ்ட் பிரஸ்பிடேரியன் நண்பர்கள் அதை ஏற்கவில்லை என்பதை நான் அறிவேன். ஏனெனில் நீங்கள் இந்த வேத வசனத்திற்கு திரும்பி செல்கையில் இப்பொழுது இங்கேதான் இதை நான் ஆணித்தரமாக கூற வேண்டியவனாக இருக்கிறேன். புரிகிறதா? நீங்கள் வேத வசனத்திற்கு திரும்பி செல்லுங்கள். ஆபிரகாம் ரோமர் 4 தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக கொடுக்கப்பட்டது அல்லது எண்ணப்பட்டது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், ஆகவே தேவன் அவனுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் அவனுக்கு அதை நீதியாக எண்ணப்பட செய்தார். ஆனால் ஆபிரகாமை நிரூபிக்க அவர் அவனுக்கு பண்புக்குரியவனாக குறித்து காட்டப்படுதல், அவன் அவனுடைய பாவத்திலிருந்து பண்புக்குரியவனாக குறித்து காட்டப்பட்டான். பிறகு அவர் அவனை அவனுடைய பாவத்திலிருந்து கொண்டு வந்தார். ஏனெனில் அவன் விசுவாசித்திருந்தான். அவர் அவனுக்கு ஒரு அடையாளத்தை அளித்தார். அங்கேதான் நீங்கள் என்னுடைய அருமையான பிரஸ்பிட்டேரியன் மற்றும் பாப்டிஸ்ட் நண்பர்களாகிய நீங்கள் அதை காண தவறுகிறீர்கள். புரிகிறதா?
தம்மில் அவன் கொண்டிருந்த விசுவாசத்தை அவர் பெற்றுக்கொண்டார் என்பதன் நிரூபணமாக ஒரு சாட்சியாக விருத்த சேதனத்தின் முத்திரையை அவர் அவனுக்கு அளித்தார். ஆகவே அதன் காரணமாகத்தான் பவுல் அப்போஸ்தலர் 19 அப்பல்லோவை தங்கள் மேய்ப்பராக கொண்டிருந்த யோவான் பிரசங்கித்த விதமாக அதை விசுவாசித்த அந்த பாப்டிஸ்ட் சகோதரரிடம், நீங்கள் விசுவாசித்த போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்றான். நீங்கள் பாருங்கள், அவர்கள் விசுவாசித்திருந்தனரே அன்றி இன்னுமாக அவர்கள் குணப்படாதிருந்தார்கள். இப்பொழுது நாம் மாற்றம் என்ற வார்த்தையில் இன்றைக்கு தவறாக அர்த்தம் கொள்கிறோம். ஒரு மனிதன் மது அருந்துவதை நிறுத்தி மற்ற எல்லாவற்றையும் நிறுத்தி சபைக்கு சென்றால் அல்லது சபையை சேர்ந்து கொள்வானானால் அவன் மாற்றப்பட்டவன் என்று நாம் கூறுகிறோம். ஒரு கால் அவன் சபையை சேர்ந்து கொள்ளலாம், ஆனால் அவன் மாற்றப்பட்டான் என்பதற்கான அடையாளம் அதுவல்ல. அவனுடைய பழைய ஜீவியமானது மரித்து பிறகு கிறிஸ்துவுக்குள்ளாக அடக்கம் பண்ணப்பட்டு புதியதான ஜீவியத்தின் உயிர்த்தெழுதலில் அவருடன் எழுந்து பரிசுத்த ஆவியின் மூலமாக மாத்திரமே வருகின்றதான நித்திய ஜீவனின் ஜீவிக்கின்ற நம்பிக்கையை பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளாக உருவாக்கும் வரை அவன் மாற்றப்படவில்லை. புரிகிறதா? இப்பொழுது அந்த மகத்தான வேத வசனத்தை நான் அறிந்துள்ளேன். நான் அதை உபயோகிக்கிறேன். நான் இங்கே அதை எழுதி வைத்துள்ளேன். பரிசுத்த யோவான் 5வது அதிகாரம் 24ஆம் வசனம். இது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வேத வாக்கியம். ஏனெனில் இயேசு இதை கூறினார், மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அதை மிக சரியாக புரிந்து கொள்ளும்படியாக நான் அதை வாசிக்கட்டும். பரிசுத்த யோவான் 5. இந்த வேத வசனத்தை நாம் பார்க்கையில் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். 5:24வது வசனம். என் வசனங்களை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை விசுவாசிக்கிறவனுக்கு. எப்பொழுது பரிசுத்த ஆவியினாலே என்று இயேசுவை கிறிஸ்து என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்றும் வேத வசனம் கூறுகின்றது. ஆகவே நீங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறும் வரைக்கும் இயேசுதான் கிறிஸ்து என்று உங்களால் விசுவாசிக்க முடியாது. மேய்ப்பர் என்ன கூறுகிறாரோ அதை, தாய் என்ன கூறுகிறாரோ அதை, அல்லது யாரோ ஒருவர் அருமையான பிரசங்கி கூறுவதை மாத்திரமே அவர்கள் கூறுகின்ற வேத வாக்கியங்களையே நீங்கள் கூறவோ அல்லது சாட்சி கொடுக்கவோ செய்கிறீர்கள். அவர் தம்முடைய உயிர்த்தெழுதலை உங்களுக்கு சாட்சியாய் அறிவிக்கும் வரை உங்களால் அதை அறிந்து கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியினாலே என்று இயேசுவை கிறிஸ்து என்று ஒருவனாலும் சொல்ல முடியாது. ஆகையால் கேள்வி என்னவென்றால், ஒரு மனிதன் கல்வாரியை நோக்கி பார்த்து கொண்டே அந்த நிலையிலேயே அவன் மரிப்பான் என்றால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக அவன் ரட்சிக்கப்படுவான் என்று நான் விசுவாசிக்கிறேன். முன்பு அவன் ஒரு தருணம் பெற்றிராவிடில் அவன் கடந்து செல்வான் என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் அது எதை பொறுத்ததென்றால், நீங்கள் திரும்பி சென்று சிலுவையில் மரித்துக் கொண்டிருந்த அந்த கள்ளனை பாருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், அதுதான் அவனுக்கு முதலும் முடிவான தருணமாயிருந்தது. நீங்கள் இன்றிரவு ஒன்றை பெற்றுள்ளீர்கள். அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் காத்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு அது அந்த விதமாகவே இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு மரணப்படுக்கையில் அறிக்கை செய்யும் தருணம் இல்லாமல் போகலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர்கள் சரியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு தருணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது என்பது சரியானதல்ல. உங்களுடைய மரணப்படுக்கைக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். சரியாக இப்பொழுதே இதை ஒரு மரணப்படுக்கையாக கருதுங்கள். அதாவது இப்பொழுது நீங்கள் மரித்து பரிசுத்த ஆவியினால் மறுபடியும் பிறந்தவர்களாயிருங்கள்.